மீதும் என்னுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். Hi viewers, welcome back to Lucky Vaappaakadai. நம்ம Luckyvaappaakadai யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். அனைவருக்கும் மீண்டும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம ரம்ஜான் ஸ்பெஷல் பார்க்குறோம். இன்னைக்கு புது ஐட்டம், ரம்ஜானுக்கு வேண்டிய ஸ்பெஷல் ஐட்டம். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா பார்த்தீங்கன்னா, இந்த ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது கோட் செட், அருமையான கோட் செட்டு, கேரளா ஐட்டம். இது வந்து நீங்கள் gift கொடுக்கணும், ரம்ஜான் ஜக்காத் கொடுக்கணும், தெரிஞ்சவங்களுக்கு அக்கம் பக்கத்துல கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சூப்பரான ஐட்டம். அதாவது 690, 790 ரூபா பஜார் ப்ரைஸ் வரும். நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் சொல்கிறேன், வித்தியாசமான ப்ரைஸ், ரொம்ப கம்மி ப்ரைஸ். மெயினாக ஜக்காத்துக்கு வேண்டிய, ஜக்காத் இல்லாமல் நமக்கு ஓன் யூஸ்க்கு வேணும் ஆசைப்பட்டீங்கனாலும் உங்கள் காலேஜ் போயிட்டு வந்து போடுறதுக்கு, வீட்டில் வந்து ரம்ஜான் முடிஞ்சு ரம்ஜான் நல்ல கிராண்ட் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்புறமேல் மாற்றுறதுக்கு எக்ஸ்ட்ரா துணி எல்லாத்துக்குமே அருமையான ஐட்டமாக, சூப்பரான அருமையான குவாட் செட்டு, சூப்பர் குவாலிட்டி, எல்லாமே Reshma cotton, pure branded Reshma cotton, சூப்பரான ஸ்டஃப், 100% கேரண்டி, பக்கா பிராண்ட் ஐட்டமால கிரேப் ஸ்டஃப் செம்ம அருமையாக இருக்கும். ரொம்ப சாஃப்ட் கிரேப் ஸ்டைலில் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து டாப்பு, இது பேண்ட்டு. இது ப்ரைஸ் பஜார் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690, 790. நம்ம ஆஃபர் ப்ரைஸ் Luckyvaappaakadai offer price ஒன்று ஆச்சரியமாக இருக்குது, வெறும் 395, 395, 395 ரூபாய்க்கு 3 பீஸ். 3 பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங் வாய்ப்பே இல்லைம்மா, ஃப்ரீ ஷிப்பிங் வாய்ப்பு இல்லை. 395 தையக்கூலியே வராது உங்களுக்கு. ஸ்டஃப்லாம் சூப்பரான கிரேப், அருமையான கிரேப், ரேஷ்மா கிரேப், சாதா குவாலிட்டி இல்லை. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு என்னென்ன சைஸ் இருக்குது? M, L, XL, double XL, M, L, XL, double XL. மொத்தம் இதில் வந்து 15 டிசைன்ஸ் வந்துருக்குது. எல்லா டிசைன் காமிக்கிற பாருங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ், அருமையான குவாலிட்டிமா, சான்ஸே இல்லை. வெறும் 395 ஆஃபர் மாதிரி, ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர். ஸோ கஸ்டமர் முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். பீஸ் கிடைக்கவே கிடைக்காதுமா. சைஸ் M, L, XL, double XL. சூப்பரான ஸ்டஃப், பேண்டோ டாப் கோட் செட்டுக்கு பாருங்க, பிளாசோ ஸ்டைல் பேண்ட் வரும், பக்கா கோட் செட்டு. இது வந்து நைட் ட்ரெஸ்ஸாகவும் போட்டுக்கலாம், வெளியும் போட்டுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சு ரம்ஜான் முடிஞ்சுன்னா ரெண்டாவது ட்ரெஸ்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், யாரும் கிஃப்ட்டும் பண்ணிக்கலாம், காலேஜுக்கும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL size. Designs மொத்தம் 15 டிசைன்ஸ் இருக்கு. 15மே புது புது டிசைன்ஸ், எல்லாமே அருமையான டிசைன்ஸ், அருமையான குவாலிட்டி, எல்லாமே கிரேப். சூப்பரான கிரேப், ரயான் கிடையாது, பக்கா கிரேப், சூப்பர் கிரேப் டாப்பு, இந்த பேண்ட் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ண பீஸ் கிடைக்காது மாதிரி. இது ஒரு டிசைன், சூப்பர் சூப்பர். இது ஒரு டிசைனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன், இந்த இது ஒரு டிசைன், சூப்பரான ஒரு பீகாக் கலர். இது பாருங்க, இது ஒரு இங்கிலீஷ் ஷேடு, அருமையான இங்கிலீஷ் சூப்பர் ஷேடு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அருமையான ஐட்டம் பாருங்க, சூப்பர். எல்லாம் பக்கா பிராண்டடு, வெறும் 395, 395க்கு தையக்கூலியே ஆகாது மாதிரி பாருங்க. சூப்பரான ஸ்டஃப், லைட் வெயிட்டாக நல்லா குளு குளுன்னு கூலாக இருக்கும், சூடே வராத மாதிரி சாஃப்டான குவாலிட்டி தான் பேண்ட்டு. இதுலேயே M, L, XL, double X எல்லாத்துலேயுமே இப்போ காங்க டிசைன்ஸ் எல்லாத்துலேயுமே M, L, XL, double XL இருக்கு பாருங்க. இது ஒரு கிரீனு சூப்பர். இது பாருங்க, அருமையான ஒயிட், சான்ஸே இல்லை, தேடினாலும் கிடைக்காது, சூப்பரான காம்பினேஷன். இது பாருங்க, போச்சம்பள்ளி ஸ்டைல், இந்த சூப்பரான போச்சம்பள்ளி அருமை வச்சுக்கோங்க, சூப்பர்.
டிஃப்ரெண்டான போச்சம்பள்ளி சூப்பராக இருக்கும். வாய்ப்பே கிடையாதுமா. திருப்பி திருப்பி சொல்கிறேன், முடிஞ்சவரை சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம். ஒரு நிமிஷம் டைம் தரேன். சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேம்மா. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போகிற அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க. வெயிட் பண்ண ரம்ஜான் டைமு யாருக்கும் கிஃப்ட் ஒன்று ஆசைப்பட்டீங்கன்னா 395க்கு பக்கா co-ord set, Kerala co-ord set, சான்ஸே இல்லை, பக்கா ஆஃபர், 3 பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். ஜக்காத் கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட இதையோட மிஞ்சின குவாலிட்டி யாரும் கிடையாதுமா. சூப்பரான ஸ்டஃப். அடுத்து பாருங்க பிங்க், சூப்பரான லைட் பிங்க்கு. இது பாருங்க எலாச்சி கிரீன், சூப்பர் எலாச்சி கிரீனு. அப்புறம் பிளாக் பாருங்க, அருமையான black with red, super black. இது பாருங்க, இது ஒரு டிஸ்டம்பர் கலர், ஒரு டிஸ்டம்பர் கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்டு, ஒரு அருமையான மஸ்டர்டு. அப்புறம் ஒயிட்ல ஆஃப் ஒயிட் தான், சூப்பர் ஆஃப் ஒயிட், செம்ம நீட்டாக இருக்கும், ரிச்சாக இருக்கும். புது டிசைன்மா, அருமையான டிசைன்ஸ். திருப்பி திருப்பி சொல்கிறேன், வாய்ப்பே இல்லை. ஜக்காத் கொடுக்குறோமோ இல்லையோ, நம்ம வீட்டுக்கு ஓன் யூஸ்க்கு வாங்கிக்கலாமா. குழந்தைங்க இருந்தால் வாங்கி கொடுங்க. காலேஜ் போகிற பொண்ணுங்க, +1 +2 படிக்கிற பொண்ணு, 10th படிக்கிற பொண்ணுங்க, எல்லாத்துக்குமே அருமையான வரும். சூப்பரான ஸ்டெப் மலிச்சு பார்க்கலாமா. அருமையான ஸ்டெப், அருமையான குவாலிட்டி. வெறும் 395 ரம்ஜான் ஆஃபர். திருப்பி திருப்பி சொல்லலாமா, பக்கா ரம்ஜான் ஆஃபர். இங்கே வரும் பிரிண்ட் பாருங்க, எல்லாம் புது புது பிரிண்ட் இப்போதான் வந்திருக்கு. எல்லாம் அருமையான பிரிண்ட் வரும், எல்லாம் சூப்பர் சூப்பர் பிரிண்ட். இது ஃபைனலாக பார்க்க போகிறது போச்சம்பள்ளியில் பிளாக் பிரிண்ட், அருமையான பிளாக் பிரிண்ட். திருப்பி திருப்பி சொல்றேன், சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இந்த குவாலிட்டி சான்ஸ் இல்லை, பக்கா கிரேப், அருமையான கிரேப், ரொம்ப சாஃப்டா, ரொம்ப நீட்டா, பக்கா வாஷபிள், பக்கா பிராண்டட். வெறும் 395. நான் 3 பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங். Luckyvaappaakadai special price, Ramzan special price. So சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ண வேணாம், வெயிட் பண்ண பீஸ் கிடைக்காது. வேற ஆஃபர் அது வரைக்கும் பாய்.